வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே கடக ராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் வசிக்கும் வீடே அவர்களின் சிறகு. அந்த வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நினைவுகளும் அவர்களுக்கு உயிரோடு பேசும். மனதில் வரும் அலைகள் சந்திரனின் தாளத்தில் என்றும் அசைந்து கொண்டே இருக்கும். இவர்கள் உள்ளத்தில் மறைந்திருக்கும் உணர்ச்சி பெருங்கடல் பலரை கவரும் அதிசயம். அவர்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம், குடும்பம், தாயின் அன்பு இவை அனைத்துமே அவர்களின் வாழ்வுக்கு தூணாக இருக்கும். ஒருவரை நம்பினால் முழுமையாகவே நம்புவார்கள். ஏமாறினால் அந்த நொடி முதல் அவர்களுக்கு இதயத்தில் ஒரு கதவு என்றுமே மூடப்படும். மேலும் கடக ராசிக்காரர்களின் முக்கிய அடையாளம் நான் என்பதில்லை, நாம் என்பதே. இவர்கள் கொடுக்கும் அன்பு ஏராளம். ஆனால் அதை கேட்டுக்கொள்ள அவர்களுக்குத்தான் துணிவில்லை. தாயின் பாசம் போல, மழைத்துளி நினைக்கும் பூமி போல உயிரே உயிராக அன்பு செலுத்தும் மகாத்மாக்கள் இவர்கள். உறவை உருவாக்குவது மட்டுமல்ல, பாதுகாப்பது, வளர்த்தல், கவனித்தல் இவையெல்லாம் அவர்களின் நரம்புகளில் ஓடும் இயல்பான பண்பு. இவர்களின் அருகில் இருப்பவர்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய பாசத்தை கைவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அது ஒரு வருத்தமாகவே மாறும். அது மட்டுமில்லாமல் இவர்கள் உள்ளத்தை படிப்பது எளிதல்ல. முகத்தில் இருக்கும் புன்னகை உள்ளே இருக்கும் துக்கத்தை மறைக்கலாம். யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு உலகம் இவர்களின் உள்ளத்தில் பூட்டியே இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் ஒருபோதும் வெளி உலகத்திடம் உதவி கேட்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தீர்வு கண்டுபிடிக்கும் திறன் மிக வலிமையானது. மனதை அசைக்கும் நிகழ்வுகளே அவர்களை மிக பெரியவராக்கும். சின்னவர்கள் போல பாசம் கொடுப்பார்கள், ஆனால் புத்திசாலிகள் போல முடிவெடுப்பார்கள் என்பதே இவர்களின் சத்தியம். மேலும் கடகராசிக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுவார்கள். ஒரே நேரத்தில் 10 பேரை முந்துவது இவர்களின் நோக்கம் அல்ல. தன்னை முறையாக வளர்த்து கொள்வதே இவர்களின் கொள்கை. சற்றே தாமதமாக தொடங்கினாலும் வாழ்க்கை இலக்கை அடைவது உறுதி. நிலைப்பது நிற்பது உறுதி. உழைப்பின் விளைவு பெரிதாக வரும். அவர்களின் முயற்சி வீணாகாது. அமைதியாக செயல்படுவார்கள். ஆனால் இறுதியில் அனைவருக்கும் அவர்கள் திறமை தெரியும். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் சம்பாதிப்பது மட்டுமல்ல, சேமிக்கும் கலை அவர்களுக்கு இயல்பாகவே தெரியும். வீடும் நிலம், குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் இவையே இவர்களின் முதலீட்டு திசை. அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தொழில்கள் மருத்துவம், கல்வி, ஹோட்டல், உணவு முறை, கட்டிட வேலைகள், நிலம் சார்ந்த தொழில்கள், கலை, படைப்பாற்றல் துறைகள், நிதி நிர்வாகம். அவர்கள் தொழில் வாழ்க்கையில் நடுவிலிருந்து உச்சத்திற்கு போகும் அதிசயம் அதிகம். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களை சந்திர பகவான் கை வைக்கும் போது வாழ்க்கையில் அசுர அதிர்ஷ்டம் வரும். குடும்பத்தால் கிடைக்கும் ஆதரவு, மகளிரின் ஆசிர்வாதம், புதிய சொத்து வளர்ச்சி, உயர்ந்த பதவி மாற்றங்கள், திருமண பாக்கியம் எல்லாமே திடீர் மாற்றமாக உயர்வு தரும். அவர்கள் வெளியே மென்மையாக தோன்றலாம். ஆனால் ஒருவர் தவறு செய்தால், அவர்களை ஏமாற்ற முயன்றால், குடும்பத்தை தொந்தரவு செய்தால் அந்த நினைவுகளை அவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். மௌனமாக இருக்கும் இவர்கள் அமைதியாகத்தான் எதிரிகளை வீழ்த்துவார்கள். சத்தமில்லாமல் வரும் புயல் அதுதான் கடகம்.
அது மட்டுமில்லாமல் உணர்ச்சிகள் அதிகம். உடனே மனம் உடைந்து விடலாம். ஆனால் அதே உணர்ச்சி அவர்களை செழிப்பாக மாற்றும், உலகத்தை ஆச்சரியப்படுத்தும், கனவுகளை நிஜமாக்கும் என்ற சக்திகளையும் கொடுக்கும். அந்த வகையில் கடக ராசிக்காரர்கள் வீட்டை பற்றி பேசும் போது அது வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, அவர்களின் ஆன்மா அதற்குள் நிம்மதியாக தங்கியிருக்கும். சிறிய வீடு இருந்தாலும் அன்பு நிறைந்த சூழ்நிலை, நினைவுகள் நிரம்பிய பொருட்கள், நம்பிக்கையை வளர்க்கும் தெய்வ சக்திகள், இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கையின் அடித்தளம். அவர்கள் வீட்டை அழகுபடுத்துவதிலும் குடும்பத்தாரின் தேவைகளை கவனிப்பதிலும் தனித்துவமான பார்வை கொண்டவர்கள். வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் திடீர் வருமானம் அல்லது குடும்ப பங்குகளில் இருந்து கிடைக்கிறது. கடகராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது என் குடும்பம் இன்பமாக பயணம் செய்ய வேண்டும், என் பெற்றோர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இவையே அவர்களின் மனதில் அவர்களுக்கான கார் யோகங்கள். பெரும்பாலும் திருமணத்திற்கு பின் வரும் குடும்ப உயர்வு நேரத்தில் வரும், எதிர்பாராத நிதி வளர்ச்சியால் வரும். தொடர்பான ராசிகளில் குறியீட்டு அதிர்ஷ்டம் மிகுந்து இருக்கும். ஏனென்றால் தலைமைத்திறன் அமைதியில் ஆட்சி செய்யும் தலைவர்கள். அவர்கள் அதிகம் பேசுவதில்லை, ஆனால் அவர்கள் சொன்னதை மக்கள் நம்புவார்கள். அவர்கள் எடுத்த முடிவை மக்கள் பின்பற்றுவார்கள். அவர்கள் காட்டும் கருணை மக்களை வெல்லும். அவர்கள் இதயத்தால் ஆள்பவர்கள். அவர்களின் அமைதி கூட அதிகாரமாக தோன்றும். உள்ளூர் கலை, படைப்பாற்றல், உணர்ச்சியின் வடிவங்கள். கடக ராசிக்காரிடம் உள்ள படைப்பாற்றல், கலை, இசை, நடிப்பு, வடிவமைப்பு, சமையல் என பல தளங்களில் அசூர திறமையுடன் வெளிப்படும். அவர்களின் படைப்புகள் மனதை நினைய வைக்கும் நதி போல மனிதர்களின் உள்ளத்தை தொடும். கடகராசிக்காரர்கள் வேகமாக சம்பாதித்து வீணாக்குதல் இல்லை, மெதுவாக சம்பாதித்து பெரிதாக சேமித்தல். அதுதான் செல்வம் அவர்களின் வாழ்க்கையில் கட்டிக்கொண்டே வரும், அதிகரித்தே இருக்கும். நிலைப்படுத்த தன்மை கோகூர். முக்கிய வருமான ஆதாரங்கள் குடும்ப சொத்து வளர்ச்சி, நிலம், ரியல் எஸ்டேட், நீண்ட கால முதலீடுகள், தங்கம், பாதுகாப்பான சேமிப்புகள். உறவுகளின் நம்பிக்கை ஒருமுறை ஏமாறினால் மறந்துவிடும். அவர்கள் எளிதில் நம்புவார், ஆனால் ஏமாற்றப்பட்டால் மனதில் ஒரு ஆழமான காயம். அந்த நபருக்கான கதவு என்றுமே மூடப்படும். பனியாய் குளிர்ந்து விடுவார்கள். அவர்கள் ஒருவரை விட்டுவிட்டால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அவர்களின் அன்பை போல் யாரிடமும் காண முடியாது. மேலும் குழந்தைகளுக்காக அவர்கள் தங்கள் கனவுகளையே விட்டு கொடுத்து விடுவார்கள். வீட்டை சொர்க்கமாக மாற்றுவார்கள். அவர்களின் எதிர்காலத்திற்காக போராடுவார்கள். குடும்ப நலன் கடக ராசிக்காரர்களின் மிகப்பெரிய இலக்கு. உணர்ச்சி அதிகம், சிந்தனை குறைவு ஆகிவிட்டால் மன வருத்தம், தனிமை உணர்வு, அதிக பொறுப்பு ஏற்றுக்கொள்ளல், நம்பிக்கையாய் ஏமாறுதல் இவை வரலாம். ஆனால் ஒரு நல்ல வார்த்தை, ஒரு சிறிய அன்பே அவர்களை மீண்டும் மலரச் செய்யும். உள்ளத்திற்கு நெருக்கமானவர்களை உயிராக நேசிப்பார்கள். அவமானத்திற்கு எதிராக சத்தமில்லாமல் போராடுவார்கள். தாயின் ஆசிர்வாதத்துடன் உயரத்தில் நிற்பார்கள். நெருக்கடியை வாய்ப்பாக மாற்றும் சிறந்த வீரர்கள். அவர்களை புரிந்து கொள்ளும் ஒருவர் வாழ்க்கையில் சேர்ந்தால் அவர்களின் பயணம் ராஜயோக வாழ்க்கை ஆகிவிடும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்கள் மனதை திறந்து அன்பு செய்வார்கள். அவர்களின் காதல் என்பது கவனிப்பு, கருணை, காக்கும் உணர்வு.
உயிரை கூட தியாகம் செய்யும் பாசம் அவர்களுக்கு காதல் என்றால் வாழ்க்கையே. ஆனால் அந்த அன்பை மதிக்க வேண்டும், பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களின் உணர்ச்சிகளை காப்பாற்ற வேண்டும். ஒருமுறை உறவை உருவாக்கினால் அடுத்த பிறவிலும் தொடரும் அளவுக்கு பாசம் கொடுப்பார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது என்னை புரிந்து கொள்ளும் ஒரு இதயம் மட்டும். திருமணத்திற்கு பிறகு கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையை உயர்த்துவார்கள், குடும்ப சூழ்நிலையை இனிமையாக்குவார்கள், பொறுப்புகளை தலையில் ஏற்றுக்கொள்வார்கள், குழந்தைகளின் நலனுக்காக பெரும் போராட்டம் செய்வார்கள். அவர்கள் உருவாக்கும் குடும்பம் சொர்க்கத்திற்கு மேல் அனுபவம் அளிக்கும். உணர்ச்சி மொழி புரிந்தவர்களே இவர்களுடைய உண்மை துணை. அதிக பொருத்தம் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மீனம். நல்ல பொருத்தம் துலாம், மகரம். கவனத்திற்காக நடந்து கொள்ள வேண்டியது மேசம், மிதுனம், தனுசு. புரிதலையும் பொறுமையும் இருந்தால் மிக அழகாக ஓடும். குறிப்பாக அதிர்ஷ்ட ரத்தினங்கள், பாக்கிய வழிகள். முக்கிய ரத்தினம் முத்து. மன அழுத்தம் நீங்கும், செல்வம் நிலைபெறும், குடும்ப அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள், வியாழன். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, வெள்ளி, கடல் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 11. வழிபாடுகள் அம்மன் அருள், சந்திர பகவான் வழிபாடு, குடும்ப தெய்வ வழிபாடு மிக முக்கியம். தனிமையில் பிரகாசிக்கும் நட்சத்திரங்கள். கடக ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் என்றாலும் வலிமையாக இருக்கும் தருணங்கள். அவர்கள் ஒருவரையும் நம்பாமல் தன்னால் தானே எழும்பும் நேரம். அவர்கள் நினைத்ததை அடையும் வரை ஓய்வெடுக்க மாட்டார்கள். உறுதியான முயற்சி, அமைதி, புத்திசாலித்தனம், பாசம் எனும் ஆயுதம். இதுதான் இவர்களை குடும்ப ராஜாக்கள் அண்டு இதய ராணிகள் ஆக்குகிறது. ஏனென்றால் கடகராசி ஆண்கள் மிகவும் பாசமிகு நபர்கள். ஆனால் அவர்களை புரிய ஒரே வழி இதயத்தால் உணர வேண்டும். அவர்களின் குணங்கள் தனிமையை காதலிப்பவர்கள், குடும்ப பொறுப்பை பாறை போல ஏற்றவர்கள், உணர்ச்சிகளை வார்த்தைகளால் சொல்லாதவர்கள், உறவுகளில் இறுதி வரை நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களை ஏமாற்றாதீர்கள். அவர்கள் மௌனமாக சென்றுவிட்டால் திரும்பி வரமாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கு இருந்தால் மெதுவாக சென்றாலும் தடைகளை வென்று இறுதியில் ராஜாக்கள் போல உயர்வார்கள். கடகராசி பெண்களிடம் அம்மாவின் அருளும் தேவியின் தைரியமும் இருக்கும். அழகு பிளஸ் அறிவு பிளஸ் பாசம். இந்த ராசி பெண்கள் அவர்கள் செய்யும் ஒரு விஷயம் குடும்பத்திற்காக தன்னையே மறந்து விடுவார்கள். அவர்களின் அன்பு ஒருவரின் வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றும் சக்தி. ஆனால் அவர்களை காயப்படுத்தினால் அவர்கள் அமைதியாக உச்சநிலைக்கு சென்று தாமே பதிலாகி விடுவார்கள். எதிரிகளை வெல்லும் மறைமுக உத்திகள். கடகராசிக்காரர்கள் நேரடியாக சண்டை போட மாட்டார்கள். ஆனால் எதிரியின் பலவீனத்தை அமைதியாக அறிந்து விடுவார்கள். தாக்குதலுக்கு பதிலடி தரும் சரியான நேரம் காத்திருப்பார்கள். ஒரே அடி போதும், எதிரி தரையில். அவர்களின் ஆயுதங்கள் அமைதி, புத்திசாலித்தனம், பொறுமை, உண்மையான தரவுகள். அவர்கள் தோற்கடிக்கும் போது எதிரிக்கு காரணமே புரியாது. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு பொருத்தமான துறைகள் நிர்வாகம், மருத்துவம், ஹோட்டல், உணவுத்துறை, நிலம், கட்டிடம், ரியல் எஸ்டேட், படைப்பாற்றல் தொழில்கள், கல்வித்துறை, நிதி முதலீடு. அவர்கள் இயல்பாகவே மக்கள் நம்பும் தலைவர்கள், உணர்ச்சியை புரிந்து செயல்படும் தெளிவாளர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தாயின் ஆசிர்வாதமும் குடும்ப தெய்வத்தின் பாதுகாப்பும் எப்போதும் இருக்கும். அவர்கள் கனவின் மூலம் செய்தி பெறுவார்கள். தூரத்தில் உள்ளவர்களின் துக்கத்தையும் உணர்வார்கள். நல்லது கெட்டது யார் என்பதை கண்களால் சொல்லாமல் தெரிந்து விடுவார்கள். இதனால் பலர் கடகம் ராசிக்காரர்கள் கண் வைத்தால் காப்பாற்றும் என்று நம்புகிறார்கள். தவறுகளை பொறுத்து பாசத்தை பகிர்வது. இந்த ராசிக்காரர்கள் இருந்தால் ஒரு வீடு வீடில்லை, அன்பின் ராஜ அரண்மனை.
அதே போல கடகராசிக்காரர்கள் மீது பரிகாசம் செய்தவர்கள் கூட ஒரு கட்டத்தில் அவர்களின் நல்லதை ஒப்புக்கொள்வார்கள். அவர்களை காப்பாற்றும் சக்திகள் தெய்வ ஆசிர்வாதம், தாயின் மனசு, குடும்பத்தின் பிரார்த்தனை, சந்திரனின் பாசம். அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க திங்கட்கிழமை பால் அபிஷேகம், வீட்டில் தீபம் ஏற்றுதல், உணவு தானம் செய்வது இவற்றால் நன்மைகள் பல மடங்கு கூடும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ரகசிய வழிகள்: மன உறுதி வளர்த்து கொள்ளுதல். உணர்ச்சி அதிகம் என்பதால் முடிவுகள் சில நேரம் தாமதமாகலாம். ஆனால் இலக்கு தெளிவாக இருந்தால் உயரம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை கொடுக்க வேண்டியவரை தேர்வு செய்யுங்கள். மனதை எல்லோரிடமும் திறந்து கொள்ள வேண்டாம். அதுதான் இவர்களின் பலவீனம். தங்கள் திறமையை உலகுக்கு காட்டுங்கள். அமைதியாக இருக்காமல் சிறகுகளை விரிக்க வேண்டும். அவர்களின் படைப்பு புயல் உள்ளது. சமூகத்தில் அவர்களின் மதிப்பு மக்களின் மனசை வெல்வோர். கடகராசிக்காரர்கள் யார் ஒருவரின் வாழ்க்கையிலும் சிந்தனையை மாற்றும், நம்பிக்கைகளை ஊட்டும், மனம் நினையும் வார்த்தைகள் பேசும். அவர்கள் அருகில் இருந்தால் வாழ்க்கை மென்மையாக அழகாக மாறும். ஏனென்றால் அவர்கள் உடனே அறிந்து விடுவார்கள் யார் உண்மையானவர், யார் பொய்யானவர், யார் துரோகம் செய்ய போகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், கடகம் ராசிக்காரர்களை ஏமாற்றுவது வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு. திரும்பி நல்லதை எவரும் பெற முடியாது. உதாரணமாக செல்வத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட குறியீடுகள். அதிர்ஷ்டம் பரிகாரம்: பண அதிர்ஷ்டம் திங்கள் வெள்ளி தங்க நாணயம் சேமிக்கவும். சொத்து அதிர்ஷ்டம் வீட்டில் கிழக்கு வடக்கில் விளக்கு ஏற்றவும். குடும்ப அமைதி முத்து அணியவும். தொழில் உயர்வு சிவபெருமான் அம்மன் வழிபாடு. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மறையாத வைரம். இவர்களின் அமைதியை பலவீனம் என்று நினைக்காதீர்கள். இவர்களின் பாசத்தை சோதிக்காதீர்கள். இவர்களின் நம்பிக்கையை உடைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் இருந்தால் வாழ்க்கை சொர்க்கம், அவர்கள் விலகினால் மனம் வெறுமை. நாம் இன்னும் எழுதலாம். கடக ராசிக்காரர்களின் தொழில் வணிக ரகசியம், கடகராசிக்காரர்களின் ஆரோக்கியம், மனநிலை பாதுகாப்பு, வீடு கார் வாங்கும் அதிர்ஷ்டம் குறித்து பார்க்கலாம். அதிர்ஷ்ட மந்திரங்கள், ஜபங்கள், ரத்தின சக்திகள் குறித்து கூட பார்க்கலாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே ஒரு பெருங்கடல் போலவே எப்போதும் உணர்ச்சிகள் அலைமோதி கொண்டே இருக்கும். இவர்களின் மனம் ஒருவருக்கு முழுவதும் புரிவதில்லை. வெளிப்படையாக பேசுபவர்கள் அல்ல. உண்மையான வேதனைகளை இதயத்தின் மிக ஆழத்தில் புதைத்து வைத்துக் கொள்வார்கள். ஒரு கண்ணீர் சொட்டினால் கூட அது யாருக்கும் தெரியாமல் பிலோவாகத்தான் செல்வார்கள். இவர்களுக்கு மனதை வாசிக்கும் திறன் உண்டு. யார் பொய்யாக நடிக்கிறார்கள், யார் உண்மையாக நேசிக்கிறார்கள் என்பதை சொல்லாமலே உணர்ந்து விடுவார்கள். அவர்களின் நினைவகத்தில் ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் தனி ஃபோல்டர் இருக்கும். முதல் தோல்வி, முதல் காதல், முதல் கஷ்டம் எல்லாம் சிற்பமாக பதிந்திருக்கும். ஆனால் அவர்களை விட்டு சென்றவர்களை மனதில் வைத்திருந்தாலும் வாழ்க்கையில் மீண்டும் கலக்க வருவதை அனுமதிப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அவர்களின் heart once closed is sealed forever. யார் உண்மையாக இவர்களை நேசித்தாலும் இவர்களால் வழங்கப்படும் அன்பு உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பான துயரமில்லா தாங்கும் கரை. அது மட்டுமில்லாமல் கடக ராசியினர் யாரையும் எளிதில் உள்ளத்திற்குள் அனுமதிக்க மாட்டார்கள்.
ஆனால் அனுமதித்த பிறகு அந்த மனிதர் இவர்களுக்காக உலகத்தையே எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி இவர்களிடம் பிறக்கும். குடும்பம், காதல், நண்பர்கள் யாரின் பாதுகாப்பும் இவர்களுடைய பொறுப்பு என்ற உணர்வுடன் உலகம் முழுவதும் போராடத் தயார். அவர்களை ஏமாற்ற முயற்சிப்பவர்கள் நினைத்து பாருங்கள், ஒரு பாம்பு கடித்த துன்பம் போல் இவர்களின் கோபம் சாடையாக இருக்கும். உடனே கோபம் காட்டாமல் இருந்தாலும் சைலண்ட் ரிவெஞ்ச் இவர்களின் ஸ்டைல். எக்ஸ்போசர் இல்லாமல் அவர்கள் முடிவுகளை எடுப்பார்கள். ஒரு சிரிப்பு, ஒரு பார்வை, அதில் தீர்ப்பு நிறைந்திருக்கும். செல்வத்தை ஈர்க்கும் கடகராசியின் தனிப்பட்ட அதிர்ஷ்ட சக்தி. கடகராசிக்காரர்கள் தொடும் விஷயமெல்லாம் காலம் சென்ற பின் பொன்னாக மாறும். ஆரம்பத்தில் சிரமம் இருக்கும், ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் கவனமாக பாதையை அமைத்து வெற்றி கொள்வார்கள். அவர்களுக்கு பணம் சம்பாதிக்க இரண்டு ரகசிய சக்திகள் உண்டு. உள்ளுணர்வு, எப்போது எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதில் இவர்களின் கட் ஃபீலிங் அற்புதமாக வேலை செய்யும். வீடு, நிலம், அதிர்ஷ்டம், குறிப்பாக ரியல் எஸ்டேட்டில் மேல் நோக்கி வளர்ச்சி. இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நேரம் வரும், இவர்களே சம்பாதிக்கும் பணத்திற்கு இடம் கிடையாது. சேமிப்பு, சொத்து, வாகனம் அனைத்து லைனப் ஆகும். குடும்பம், குறிப்பாக தாயின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு மிகப்பெரிய செல்வம், யோகம். கலை, கற்பனை, கரிஸ்மா, உலகை மாற்றும் ஆத்ம சக்தி. கடகராசிக்காரர்கள் நோக்கினால் நாவல் எழுத முடியும், நினைத்தால் ஓவியம் வரைய முடியும். இத்தனை பக்குவமான கற்பனை மூளை இவர்களிடம் இருக்கும். அவர்கள் எதை செய்தாலும் அதில் உணர்வு, ஆழம், நுணுக்கம், உயிர் எல்லாம் கலந்திருக்கும். இதனால் அவர்கள் சினிமா, படைப்பாற்றல் துறைகள், வடிவமைப்பு, எழுத்து, கலை, இசை இவையெல்லாம் இவர்களிடம் வெற்று காகிதத்தை வாழும் கதையாக மாற்றும். கடகராசிக்காரர்களின் ஆன்ம தேடலும் மறைமுக சக்திகளும். இவர்கள் பிறவி நம்பிக்கை உடையவர்கள். அக்யூரேட் ஸ்பிரிச்சுவலி இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே இவர்களிடம் இயற்கையாகவே வந்து சேரும். அவர்களின் உள்ளத்தில் எதிர்காலம் பற்றிய ஒரு மேலான உணர்வு, தெய்வத்துடன் உள்ள அமைதியான தொடர்பு, தானாகவே மனதில் வரும் காட்சிகள் சில நேரத்தில் உண்மையிலும் நடக்கும். இவர்கள் யாருக்காவது உதவ நினைத்தால் அதற்கு பின்னால் தெய்வத்தின் கையிலிருக்கும் யாரோ ஒருவர் இவர்களை காப்பாற்றிக் கொண்டே இருப்பார். அன்சின் கார்டியன். குறிப்பாக கடகராசியின் மறுபிறப்பு சக்தி அழுத்தத்திலிருந்து உச்சத்திற்கு. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் அது ஒரு முடிவல்ல, அவர்களின் அடுத்த அதிரடி கிளைமேக்ஸிற்கான ஆரம்பம். பிற ராசிகளுக்கு தோல்வி என்றால் பயம், ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு தோல்வி இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் என்று உலகம் பார்க்கட்டும். அவர்கள் நிமிர்ந்து நிற்கும் அந்த ஒரு தருணமே அவர்களின் மௌனமும் அவர்களின் கண்களின் தீயும் அவர்களை தோற்கடிக்க முயன்றவர்களின் தூக்கத்தை படிக்கிறது. Life lesson for them. கண்ணீர் வழிந்த பிறகு வரும் வெற்றியே மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் அந்த வெற்றி டெஸ்டினி டிரைவன் தெய்வத்தின் கையொப்பத்துடன் வருவது. காதல் வந்தால் இதயம் ஒரு பேரரசு. கடகராசிக்காரர்களின் காதல் என்பது சாத்தானையும் தூய்மையாக்கும் அளவுக்கு போதுமானது.
முழு மனமும் முழு உடலும் முழு வாழ்க்கையும் அவர்கள் ஒருவருக்கே அர்ப்பணம் செய்து விடுவார்கள். அவர்களின் காதல், பராமரிப்பு, பாதுகாப்பு, பிடிவான அரவணைப்பு, சின்ன சின்ன சர்ப்ரைஸ் அன்புகள், அதே சமயம் ஒரு பாசிட்டிவ் ஷேட். அவர்களை காதலிக்கும் அதிர்ஷ்டசாலி. அந்த உண்மையை புரிந்தால் அவர்களுக்கு உலகின் மிகப்பெரிய சொத்தான வாழ்க்கை துணை கிடைத்துவிட்டது. ஆனால் யாராவது இவர்களின் இதயத்தை உடைத்து விட்டால் அவர்கள் அமைதியாக வெளியே நடந்து செல்வார்கள். மீண்டும் திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். அந்த கதவுக்கு மூடி போட்டு போட்டு சாவி நெஞ்சில் பதுக்கி விடுவார்கள். குடும்பமே கடகராசியின் ராஜ்யம். ஏனென்றால் கடகராசியினர் தங்களை பற்றி கவலைப்படுவதற்கு முன் அருகில் உள்ளவர்களின் பதற்றத்தை கவனிப்பார்கள். குடும்பம் இவர்களுக்கு பாதுகாக்க வேண்டிய கண்கள், பயப்படும் இதயம், பிடித்து காப்பாற்ற வேண்டிய பொக்கிசம். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை 200% சேஞ்ச் ஆகும். தனக்காக அல்ல, தன் குடும்பத்திற்காக பெரிய சாதனைகளை செய்கிறார்கள். ஒரு நாள் அவர்களுடைய வீட்டின் எல்லா சுவர்களும் அவர்களின் அன்பில் தடயங்களால் நிரம்பி இருக்கும். எதிர்காலத்தில் இவர்களால் 2-3 வீடுகள் வாங்க முடியும். 2 வாகனங்கள் போகும். செல்வம் தானாகவே வந்து சேரும். ஃபேமிலி பிளஸ்டு, மணி பிளஸ்டு என்று இவர்களின் ஜாதகம் நிரூபிக்கும். எதிரிகளை தகர்க்கும் கடகராசியின் 6th sense power. கடகராசிக்காரிடம் மிக ஆபத்தான ஒரு சக்தி உள்ளது. அவர்கள் யாரை நம்பலாம், யார் நாடகம் ஆடுகிறார்கள், யார் அடுத்த துரோகம் செய்ய போகிறார்கள், எல்லாம் அவர்கள் மனதில் முன்னமே தெரியும். அவர்கள் அவுட்வேர்ட்லி மென்மைதான், ஆனால் இன்வேர்ட்லி மிகப்பெரிய வாரியர். எதிரியை ஒரே முயற்சியில் வீழ்த்த மாட்டார்கள். மெதுவாக உத்தியோக நேரத்தை பார்த்து அவர்களின் வாழ்க்கையிலேயே இருந்து முழுமையாக அழித்து விடுவார்கள். Respect them or recreate. கடகராசியின் தெய்வ ஆசிர்வாதமும் ஆன்மீக வழிகாட்டுதலும். இவர்கள் மென்மையானவர்கள் என்பதே தெய்வத்தின் மிக விருப்பமான குணம். இவர்களுக்கு பயம் எப்போது தெரியாது. கண்களை மூடி பிரார்த்திக்கும் அந்த ஒரு நொடியில் அவர்கள் பின்னால் நின்றிருப்பவர் அம்மன் தாயே. அவர்களின் வாழ்க்கையில் டூ ப்ரொடக்டிவ் சோர்ஸ் தாயின் அன்பு, தெய்வத்தின் அன்பு. இவை இணையும் போது அவர்களின் பாதையை யாராலும் தடுக்க முடியாது. எதை வேண்டிக் கொண்டாலும் சில தாமதத்தோடு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களின் தொழில், பிறவி, கலை, தலைமை. இவர்களுக்கு 2 வழிகள். உணர்ச்சிகளையும் படைப்பாற்றலையும் சேர்த்து அற்புதங்களை உருவாக்கும் கலைத்துறைகள். எடுத்துக்காட்டாக திரைப்படம், இசை, ஓவியம், எழுத்து, இன்டீரியர், ஃபேஷன் டிசைன். மனிதர்களை மேலாண்மை செய்வதில் இயற்கை நிபுணர்கள். எடுத்துக்காட்டாக நிர்வாகம், அரசு பணிகள், வியாபாரம், மருத்துவம், ரியல் எஸ்டேட். பணம் சம்பாதிக்க இவர்களுக்கு சிறந்த நிறுவனம் தன்னுடைய சொந்த நிறுவனமே. ஏனென்றால் அவர்கள் உருவாக்கும் பிராண்டை உலகம் மரியாதை செய்யும். திருமண அதிர்ஷ்டம் தாமதமானால் தான் உயர்வு. காதல் வாழ்க்கை கூடவே திருமண வாழ்க்கையும் இவர்களுக்கு மிக முக்கியமானது. அவர்கள் சரியான மனிதரை சந்திக்கும் போது வீடு நிரம்பும், குடும்பத்தில் புது உயிர் வரும், அதிர்ஷ்டம் குவியும். அவர்களின் கேரியர் கூட ஸ்கை ஹை ஆகும். பார்ட்னர் ஆதரவு, சூப்பர் டெஸ்டினி ஆக்டிவேஷன். அவர்களுடைய துணை அவர்களை ராஜாவாக ராணியாக மாற்றும். லவ் மேரேஜ் ஆர் அரேஞ்ச்டு, இவர்கள் காதலான அரேஞ்ச்டு மேரேஜை விரும்புவார்கள். அது மட்டுமில்லாமல் குழந்தை அதிர்ஷ்டம் தெய்வத்தின் பரிசு. கடக ராசியினர் குழந்தைகளை தெய்வத்தைப் போல நேசிப்பார்கள். குழந்தைகள் இவர்களிடம் பிறந்தால் பெரிய கல்வி, உயர்ந்த பதவி, குடும்பத்திற்கு மேன்மை, வீட்டில் சிரிப்பும் செல்வமும் சேரும். குழந்தைகளால் இவர்களின் வீட்டில் அதிர்ஷ்டத்தின் கோல்டன் ப்ளூ கேட் திறக்கும். வீடு கார் வாங்கும் அதிர்ஷ்ட காலங்கள். கடகராசிக்காரர்கள் நிலம் வாங்கினால் நிம்மதி, கார் வாங்கினால் பெருமை, இரண்டுமே நடக்கும் ராசி. சிறந்த காலங்கள். சனி சாயம் சரியாக இருக்கும் வருடங்கள். தசை புக்தி, தாய் மரண சக்தி அதிகரிக்கும் நேரங்கள். 27, 33, 39, 42 வயதுகள். திங்கட்கிழமையில் தொடங்கும் டீல்ஸ் பெரும் யோகம். வீடு இவர்களுடைய வாழ்க்கையின் ரத்தினம், அது அவர்களின் ஆத்ம அமைதி. குறிப்பாக கடக ராசியை காப்பாற்றும் அதிர்ஷ்ட பொருட்கள் இவர்களால் அணியப்படும் வெள்ளி ஆபரணங்கள், முத்து, சந்திர பக்தி, தாயம்மன் துர்க்கை ஆசிகள் இவை கெட்ட கண்ணை தடுத்துவிடும். மேலும் சந்திரன் கருணை அதிகரிக்கும், மன உறுதி பலப்படும், செல்வம் சேரும். மண்டே இவர்களின் சூப்பர் லக்கி டே. காயப்படுத்தப்பட்ட டேஞ்சரஸ் டிரான்ஸ்பர்மேஷன். கடகராசிக்காரர்களின் மனம் உடைந்தால் முந்தைய அன்பான தேவி அல்லது அரசர் ஒரு நொடியில் ஐஸ் கோல்டு கிங் குயினாக மாறிவிடுவார்கள். அவர்கள் காட்டும் அமைதியே எதிரியின் மிகப்பெரிய தண்டனை. மேலும் கடக ராசிக்காரர்கள் பிறந்ததே கண்ணீரால் கொழுந்து முளைத்து கிரீடத்துடன் மலர்வதற்கே. அவர்களின் இறுதி அத்தியாயம் எப்போதும் இதுதான். நான் போராடி வென்றவன். வாழ்க்கை முழுவதும் அன்பு, செல்வம், குடும்பம், மரியாதை, பாதுகாப்பு இந்த ஐந்து இராட்சி இவர்களிடமே தங்கி வாழ்ந்துவிடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கெட்ட கண்ணை தகர்க்கும் கடகராசியின் பாதுகாப்பு கவசம். கடகராசியினர் மனசு நல்லது, அதனால் பிறர் பொறாமை விரைவில் படரும். ஆனால் அவர்களிடம் இயற்கையிலேயே ஒரு தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட ஆர்மோர் இருக்கும். அவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கவசங்கள்: வெள்ளி கைவளை அல்லது மோதிரம், முத்து சனி பேய் சக்திகளை நிவர்த்தி செய்யும், தாயம்மன் படி தரிசனம், வீட்டில் துளசி செடி அவர்களின் ஆறாவை புரொடக்ட் செய்யும். இவை இவர்களை இன்விசிபிள் சீல்டில் வைத்து காப்பாற்றும். எதிரி கண்ணின் தீப்பார்வை அவர்கள் மீது படவே படாது. அவர்கள் நன்மை நினைத்தால் வரும் டிவைன் ரிட்டர்ன், அவர்கள் மீதான தீங்கு நினைத்தால் வரும் டிவைன் பனிஷ்மெண்ட். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.